அனைவருக்கும் வணக்கம். துவளாத மனதிற்கு சொந்தக்காரர்களான நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு? உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாருமே பொதுவாக பார்க்குறது என்னென்னா, ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய ராசி பலன் பார்க்குறது எதுக்குன்னா, இந்த நாளாவது நமக்கு நல்ல நாளாக அமைந்திருக்கா, இந்த வாரத்துலையாவது நமக்கு ஏதாவது நல்லது நடந்துடாதா, இந்த 15 நாட்களில் ஏதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் குடும்பத்தில் இருக்கிற அந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிருமா, நிதி நிலைமை சரியாயிருமா, உடல் ஆரோக்கியத்தில் இருக்கிற அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றம் வருமா அப்படின்னு தான் நம்ம ஒவ்வொருத்தருமே ராசி பலன் பார்க்கறது. வருகின்ற நாட்களாவது நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்ற மாதிரி ஏதாவது சொல்லுவாங்களா அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொருத்தருமே ராசி பலன் பார்க்கறது. அதே மாதிரி இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்ம ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆவணி மாத கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் சூரியன் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிப்பது ரொம்ப யோகம் நம்மளுடைய சிம்மராசிக்காரர்களுக்கு. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவான் அவரே உங்களுடைய ராசியை சஞ்சரிக்கிறதுனால ரொம்ப நல்ல அற்புதமான காலகட்டமாக இனி இருக்க வருகின்ற 15 நாட்களுமே உங்களுக்கு அமைய போகுது. அவரோடு தொழில் மற்றும் சகாயஸ்தானத்திற்கு அதிபதி சுக்கிரனும் இணைந்து செயல்படுறார். இதனால தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய உடன்பிறப்புகள் அல்லது உடன் இருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு பரிபூர்ணமாக இந்த டைமு கிடைக்கும். ஆயினும் சனியின் பார்வை உங்களுடைய ராசியில் பதிவதனால சில நேரங்களில் சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அவ்வப்போது ஆன்மீக பெரியோர்களோட ஆலோசனையும் முன் அனுபவங்க முன்னோர்களுடைய ஆலோசனையும் முன் அனுபவம் உள்ள ஆட்கள் கிட்ட ஆலோசனையும் கேட்கறது உங்களுக்கு சிறப்பான பலனை இன்னும் பெற்றுத்தரும். இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி சூரியனோட பார்வை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, கும்ப ராசியில சனி பகவான் தற்போது சஞ்சாரம் செய்து வருகிறார். இவர் தற்போது வக்கரகம் அடைந்தும் இருக்கிறார். சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்கரக இயக்கத்துல தான் இருப்பார். அதே மாதிரி சிம்ம ராசியில சஞ்சரிக்கும் சூரியனை அவர் பார்க்க இருக்கிறதுனால இது பகை கிரகம், பார்வை அவ்வளவு நல்லதில்லை உங்களுக்கு. அதே மாதிரி இதன் விளைவாக வாழ்க்கை துணையில் சின்ன சின்ன பிரச்சனைகள், வாழ்க்கை துணை உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், அதே மாதிரி உங்களுடைய வாரிசுகளுடைய முன்னேற்றத்தில் சின்ன சின்ன தடைகளும் மோதல்களும் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். அதே மாதிரி உங்களுடைய குழந்தைங்களுடைய எதிர்காலத்திற்காக நிறைய யோசிச்சு வச்சுருப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் செயல்படுத்துறதுல கொஞ்சம் தாமதமும் தடையும் ஏற்படும். கவனமாக இருங்க. கொஞ்சம் பொறுமையாக புத்திசாலித்தனமாக யோசிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக அதெல்லாம் வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் ஒருவர் மாற்றி ஒருவருக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளும் மருத்துவ செலவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன பிரச்சனையாக இருக்கும்போது மருத்துவர்கிட்ட உரிய ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது.
நல்லது. அதே மாதிரி நினைத்தது ஒன்றது நடக்கிறது ஒன்று மாதிரி இருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க சிம்மராசி அன்பர்களே. நண்பர்களிடம் நம்பி எந்த ஒரு பொறுப்புமே நீங்கள் ஒப்படைக்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. எல்லா விஷயத்தையுமே முடிந்த அளவுக்கு நீங்களே செயல்படுங்க. மற்றவங்களை நம்பி நீ இதை செஞ்சுட்டு வா, இதை பண்ணுங்க, நான் நீங்கள் பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஒப்படைக்காதீங்க. முடிந்த அளவுக்கு உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு எல்லா வேலையும் நீங்களே கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் திடீர் திடீர்னு ஒரு சிலருக்கெல்லாம் மாற்றமும் மன வருத்தமும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர்லாம் கடனை அடைக்க முடியாமல் மற்றவங்க கிட்ட கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களில் இது ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த காலத்தில் முறையான கடவுள் வழிபாடு செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய தேவையெல்லாம் ஓரளவுக்கு நிறைவேறும். ஏன்னா கடவுள் வழிபாடு செய்தீங்க அப்படின்னா மனதில் ஒரு நிம்மதி வரும். நிம்மதி வர்றதுனால கொஞ்சம் நிதானமாக யோசிக்கக்கூடியவங்களா நீங்கள் இருப்பீங்க. அதனாலேயே என்னமோ நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த ஆவணி 10ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு செல்ல இருக்கும் சுக்கிரனால அங்கே நீச்சம் பெற இருக்கிறதுனாலையும் உங்களுடைய ராசிக்கு 3, 10 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் நீச்சம் பெறுவதனால தொழிலில் சின்ன சின்ன போட்டிகள் அதிகரிக்கும். துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகம் தேவைப்படும் நேரமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு. இந்த காரியத்திலையுமே உடனடியாக முடிவெடுக்க முடியாமல் கொஞ்சம் பரிசீலனை பண்ணி அதுக்கப்புறம் முடிவெடுக்கிறது ரொம்பவும் நல்லது. ஒரு முறைக்கு இருமுறை உங்கள்கிட்ட வீட்டில் இருக்கவங்களோ அல்லது உங்கள் முன்னோர்கிட்டயோ அல்லது உடன் பணிபுரிபவர்கிட்டயோ ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசனை கேட்டு அதுக்கப்புறம் ஒரு வேலையை செய்கிறது ரொம்பவும் நல்லது சிம்மராசி அன்பர்களே. தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்கள் செய்வது பற்றியோ அல்லது கூட்டாளிகளோடு இணைந்து ஒரு செயலை செய்கிறத பற்றியோ மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை பெறுங்க. இந்த டைமு நீங்களே அவசரப்பட்டு ஏதாவது ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்காதீங்க, கவனமாக இருங்க. இந்த டைமு உங்களுடைய உத்தியோக ரீதியாக நீங்கள் உங்களுடைய விருப்பத்திற்கு எதுவும் செய்ய வேண்டாம். மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. விலை உயர்ந்த பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். கொஞ்சம் அளவாக இருக்கிற அளவுக்கு ஒரு பொருளை வாங்கி அதற்கு தகுந்த மாதிரி வேலையாட்களை வைத்து வேலை செய்கிறது ரொம்ப நல்லது. ஆவணி 10ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த மிதுன ராசிக்கு செவ்வாய் செல்ல இருக்கிறார். இது வந்து உங்களுடைய ராசிக்கு ரொம்ப யோகம். ஏன்னா செவ்வாய் கிரகம் வந்து உங்களுக்கு லாபஸ்தானத்திற்கு வரும்போது புதிய திருப்பங்கள் ஏற்படக்கூடிய மாதமாக இது உங்களுக்கு அமையும். சொத்து வாங்கிறதுக்கான யோகமும் இந்த 15 நாட்களில் கிடைக்கும். வெளிநாடு செல்லும் யோகமும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்கும். வெளிநாட்டுக்கெல்லாம் ஏதாவது முயற்சி செய்து அழைப்பு வரலையே அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த டைமில் அந்த அழைப்புலாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எங்கேயாவது வெளியில் செல்லலாம் அப்படின்னு பிளான் போட்டிருந்தீங்கன்னா அது இது நாள் வரைக்கும் அது செய்ய முடியாமலே இருந்திருக்கும். இந்த மாதத்தில் கண்டிப்பாக ஏதாவது வெளியில் செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய உடன்பிறப்புகள் உங்ககிட்ட ரொம்ப சகசமாக பேசுவாங்க. இது நாள் வரைக்கும் உடன்பிறப்புக்கிட்ட சின்ன சின்ன ஒற்றுமை இல்லாத பகை உணர்வோடு இருந்திருப்பீங்க. அந்த பகை உணர்வெல்லாம் மாறி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த 15 நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. பூமி நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு தீர்வாகி நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக இந்த 15 நாட்களும் உங்களுக்கு இருக்குது. புதிய நண்பர்கள், புதிய உறவுகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அவங்கள் மூலியமாகவும் உங்களுடைய பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஆவணி 15ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்கு புதன் வருவதனால உங்களுடைய ராசிக்கு தன அதிபதியானவர் புதன். இவர் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரிப்பது ரொம்ப அற்புதமான நேரம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய செல்வாக்கு நிலை படிப்படியாக உயரும். இல்லத்துலேயும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருமே வரன் தேடுறவங்களா இருந்தது அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய செல்வ நிலையும் படிப்படியாக உயரும். அதே மாதிரி நீங்கள் நினைத்தது நினைத்த மாதிரி இந்த டைமு செய்து முடிக்கிறதுக்கான யோகம்லாம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு ஆவணி 15ஆம் தேதிக்கு அப்புறம் இதெல்லாம் நீங்கள் செய்து முடிக்கிறதுக்கான யோகம் இருக்குது. அதே மாதிரி நிகழ்கால தேவையும் ஓரளவுக்கு பூர்த்தி ஆகக்கூடிய நாட்களாக தான் இந்த 15 நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களை உதாசீனப்படுத்துவங்க கூட உங்ககிட்ட ஓடி வந்து நட்பு பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு. சமுதாயத்தில் நல்ல ஒரு உயர் அந்தஸ்து பெறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிகளுக்கு நல்ல ஒரு பாராட்டு, உங்களுடைய உயர் அதிகாரிகள் மூலிமா நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்களுடைய மனதில் ஒரு தனி இடம் இந்த டைமில் நீங்கள் பிடிச்சிருவீங்க. அவங்களுக்கு தேவையான காரியங்கள்லாம் நீங்கள் செய்து கொடுக்கறதுனால நல்ல ஒரு சாதனை புரியக்கூடிய மாதமாக இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களுமே அமைந்திருக்கு. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு நண்பர்களால் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதேமாதிரி வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை இந்த டைமில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கும் உயர் அதிகாரிகளுடைய நட்பு கிடைக்கிறதுனால நல்ல ஒரு மேன்மை உண்டாகக்கூடிய நாட்களாக அடுத்து வருகின்ற 15 நாட்களுமே அமைந்திருக்கு. கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நல்ல ஒரு புகழ், ஒரு புதிய ஆர்டர் இதெல்லாம் இந்த 15 நாட்களில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வியில் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு வெற்றியும் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. பெண்களுக்கு உறவினர்களால் நல்ல ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய நாட்களாக இந்த 15 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்கள் பேர்லேயோ அல்லது உங்களுடைய உறவுகள் பேர்லேயோ ஒரு சொத்து வாங்குவதற்கான யோகம் இருக்குது. உங்களுடைய குழந்தைகள் பேரில் கூட ஒரு சிலர்லாம் சொத்து வாங்குவதற்கான யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் வாடகை வீட்டில் இருந்து சொந்த வீடுக்கு குடியேறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கான முயற்சி செய்யுங்க. முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தோன்னா ஆகஸ்ட் 30ஆம் தேதி, செப்டம்பர் 5, 6, 9, 10, 11 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. அதே மாதிரி இன்னும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையிறதுக்கு டெய்லியுமே காலையில் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அதே மாதிரி நவ கிரகங்களில் உள்ள சூரிய பகவானை முதல்ல வணங்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு மற்ற கிரகங்களை வணங்கிட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
நீங்கள் நவகிரக கோயிலுக்கு போய் வணங்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் வீட்லேயே நீங்கள் சூரிய பகவானை பார்த்து சூரிய பகவான் உங்களுடைய கஷ்டங்களை சொல்லி சூரிய பகவான்களை வேண்டுதலாக வைங்க. நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியே சூரிய பகவான். அதனால் நீங்கள் வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. எதை செய்தீங்க அப்படின்னாலும் நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.